வணக்கம் நண்பர்களே, வாங்கோ இன்றைக்கு சமைப்பதை பார்ப்போம். ஏற்கனவே நான் கடையில் வாங்கி ஃப்ரிட்ஜுக்கு வச்சது தான் இந்த இது. வெண்டிக்காய் கழுவிட்டு வச்சது பேப்பரால் சுற்றினபடியே இருக்குது. அதே போல் பாருங்கள், பைத்தங்காயம் அப்படியே இருக்குது. பாருங்கள், பேப்பரோடைய வச்சபடியாக பச்சையாக இருக்குது. அதே போல் முருக்கங்காயும் அப்படித்தான். நாங்கள் மரவள்ளிக்கிழங்கு எடுத்துருக்கோம். ரெண்டு தக்காளி பழம், பச்சை மிளகாய், உள்ளி, தாளிக்கிறதுக்கான பொருளும் வாசனை திரவியங்களும் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன செய்கிறோன்னு.
முருங்கைக்காய் குழம்புக்கு.
இப்போ பாருங்க, பச்சை மிளகாய் நாங்கள் எடுத்து அதையும் வெட்டி வைக்கிறோம் கழுவிட்டு. வெங்காயத்தையும் நாங்கள் கழுவிட்டு வெட்டி அதையும் நாங்கள் வைக்க போகிறோம். கறிகளுக்கு தேவையான வெங்காயம் எல்லாம் இப்போ வெட்டி நாங்கள் வைக்க போகிறோம். உள்ளியையும் உடைச்சி கொடுப்போம். மூத்த வெங்காயம் ஒன்று எடுத்து வெட்டுறோம். ஏன்னு சொன்னால் தாளிக்கிறதுக்கும் தேவை வரும், அதால் நாங்கள் வெட்டி வச்சுக்கிறோம். அன்றைக்கு வெட்டி வச்ச பைத்தங்காயை நாங்கள் அதையும் கழுவி எடுக்க போகிறோம். திரும்பவும் பாருங்க பாருங்க வெட்டினது அப்படியே பச்சையாகவே இருக்குது. வெள்ளை டிஷ்ஷுக்குள்ள வைப்போம். தக்காளிக்கெல்லாம் கழுவ போட்டுருக்கு. அதுக்குள்ளே உள்ளியையும் உடைச்ச உள்ளியையும் போடுவோம் கழுவ. இங்கே பைத்தங்காய் அவிக்க போகிறோம். அதுக்கு பைத்தங்காய் போட்டிருக்கோம். ஒரு சட்டிக்குள்ளே கொஞ்சம் வெங்காயம், தக்காளி பழம் போட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் உள்ளியையும் போட்டுட்டு நாங்கள் அவிய வைப்போம். பாருங்கள், உள்ளியம் போட்டாச்சு. இது நாங்கள் அவிய விடுவோம். அதுக்கு என்னென்ன தூள் போடுறோமாண்டு இப்போ போடுறோம். மஞ்சள் தூள் ரெண்டு தேக்கரண்டி நச்சீரகத்தூள் சொட்டு ஒரு பாருங்கள், இதில் தான் போடணும். ஒரு சொட்டு மிளகுத்தூள். இது தக்காளி பழத்தை வெட்டி நாங்கள் வைக்கிறோம். உள்ளியையும் நாங்கள் இப்போ வெட்டி வைக்க போகிறோம். ஒரு கொஞ்சம் தண்ணியை பிடில வைப்போம். இனி இது அவிஞ்சி வர உங்களுக்கு காட்டுகிறோம். உள்ளியையும் வெட்டி வச்சுக்கிறோம், தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிறோம். பைத்தங்காய் அவிஞ்சி வருது. இதை நாங்கள் கிளறி விடுவோம். அவியத்துக்கு மரவள்ளிக்கிழங்க வெட்டி எடுக்கிறோம். தோலை சீவி நாங்கள் எடுப்போம். தோல் சீவுறத்தை அப்படியே தோலை பாருங்க தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கிறோம். சின்ன சின்ன வெட்டி போட்டு நான் வெட்டிட்டு நாங்கள் இதையும் திரும்ப கழுவ போட்டுட்டு கறி காய்ச்சிக்கு உங்களுக்கு காட்டுறோம். அதுக்கு இனி நாங்கள் உப்பு போட போகிறோம். கொஞ்சமாக உப்பு போடுறோம். இதை பார்த்துட்டு போடுவோம். வடிவாக கிளறி விடுவோம். பாருங்க, அந்த பேன்ற சத்தத்துக்கு உங்களுக்கு கேட்காது கதைக்கிறது. கொஞ்சம் குறைச்சி குறைச்சி தான் வரும். அதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்கள்.
ஃபேன் போட்டு தான் இங்கே சமைக்கணும். கிழங்கு நாங்கள் எல்லாம் நான் வெட்டிட்டோம். இனி நாங்கள் இதை கழுவிட்டு அவிய போட போகிறோம். பார்ப்போம். அதே ஆசைக்கு இஞ்சத்தை கடையெல்லாம் வாங்கினது. கறி காய்ச்ச போகிறோம். அது கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு விடுறோம். தக்காளி பழம் ஒரு சொட்டு போடுறோம். கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு அவிப்போம். தண்ணியை விடுவோம். தண்ணி கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தான் விட்டுருக்குறோம். அவியட்டுக்கும் அவிஞ்சது பிறகு பார்ப்போம் என்ன செய்கிறோன்னு. தண்ணி நல்லா வத்தணும். பைத்தங்காய் அவிஞ்சிட்டு பாருங்க அப்படியே பச்சையாகவே இருக்குது. பாருங்களா, அஞ்சு நாள் ஆனாலும் பைத்தங்காய் அப்படியே இருக்குது. வடிவாக கழுவி பேப்பரில் சுற்றி வச்சா அப்படியே இருக்கும். பைத்தங்காய் தண்ணியெல்லாம் வற்றி வந்துட்டு இனி நாங்கள் பாலை விடுவோம். பைத்தங்காய் கொஞ்சம் பாலை விடுவோம். அதாவது கிரீம் விட்டுருக்கோம். கொதித்ததும் நாங்கள் இதை இறக்கி விடுவோம். பாருங்க, பைத்தங்காய் அவிஞ்சு வந்துட்டு அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். மரவள்ளி கிழங்கு என்ன அவியணும், நல்லா கொதிச்சு வருது. அப்படியே ரெண்டு விரட்டுக்கும் அதை உங்களுக்கு காட்டுறோம். மரவள்ளி கிழங்கு அவிஞ்சு வந்துட்டு இனி இதுக்கு நாங்கள் உப்பதுகள் போடுறத உங்களுக்கு காட்டுறோம். மரவள்ளி கிழங்கு அவிஞ்சு வந்துட்டு இனி நாங்கள் உப்பை போட போகிறோம். பாருங்க, உப்பும் போட்டுட்டோம். மஞ்சத்தூள் கொஞ்சம், நச்சீரத்தூள் கொஞ்சம், சொட்டு மிளகுத்தூள். நாங்கள் இப்போ மரவள்ளி கிழங்கு வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பாலை விடுவோம். அதாவது இங்கே பால் இல்லை, கிரீமை நாங்கள் விடுவோம். அதையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். மரவள்ளி கிழங்கும் இப்போ ஓகே. மரவள்ளி கிழங்குக்கும் பைத்தங்காய்க்கும் தாளிக்க போகிறோம். அதை உங்களுக்கு காட்டுறோம். சட்டி சுட்டதும் நாங்கள் எண்ணெயை விட்டுருக்குறோம். இனி நாங்கள் தாளிப்பை போடுவோம். பாருங்க, கடுகு, பெருஞ்சீரகம், கடுகும் பெருஞ்சீரகம் போட்டாச்சு. நாங்கள் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுக்கிறோம். அதைத்தான் இப்போ போடுறோம். கருவேப்பிலையை போட போகிறோம். பாருங்க, நான் நாங்கள் கறிக்கு போடையில் இதுலேயே தாளிச்சு போடுறதுக்காக கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கோம். இது கூடுதல், இது எங்களுக்கு கூடுதல், உங்களுக்கு குறைவாக இருக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயத்தை நாங்கள் போடுறோம். நல்ல வடிவாக வதக்கி எடுப்போம். அரைவாசி வதங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வதங்கணும். வதங்கட்டும். வதங்கி வந்துட்டு இதுக்கு நாங்கள் செத்த மிளகா போடல. ஏன்னு சொன்னால் உரைப்பு சாப்பிடாதபடியாக செத்த மிளகா போடலை. நீங்கள் வேணுமெண்டா இதுக்கு செத்த மிளகா போடலாம். மரவள்ளி கிழங்குக்கும் இதுக்கு தூளும் போடலாம். தாளிச்சதை போடுறோம் ரெண்டுக்கும். பாருங்க, பைத்தங்காயை அதுக்குள்ளேயே நம்ம இந்த தாளிப்பை எடுத்துட்டு பைத்தங்காய்க்கு சட்டியிலேயே போட்டு பிரட்டுவோம். இங்கே முருக்கங்காய் குழம்பு சமைக்கிறோம். இந்த முருக்கங்காய் கறியை புது வீடியோ இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு நான் போடுவேன்.
ரெண்டா எல்லா சமையலும் ஒரேடியாக உங்களுக்கு காட்டையில் போச்சுக்கிறாங்க. சட்டியை மாற்றுவோம். பைத்தங்காயையும் கறியையும் சட்டிக்குள்ளே இருக்கிறத மாற்றி வைப்போம். பாருங்க, இந்தியன் சாப்பாடை நாங்கள் சமைச்சு முடிச்சிட்டோம். சோறு காய்ச்சி வச்சுக்கிறோம். மரவள்ளி கிழங்கு கறி பால் கறி வச்சுக்கிறோம். பைத்தங்காய் ஒரு பால் கறி, அதே போல் முருக்கங்காய் காய்ச்சி வச்சுக்கிறோம். அப்பளம் பொரித்து வச்சுக்கிறோம். நாங்கள் சாப்பிட்ற வீடியோ உங்களுக்கு காட்டையில் நாங்கள் கொஞ்சம் பொறுத்து தான் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.